அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்தில் மனிதனை அதிகமாக அழிக்கும் ஒரு விஷயம் என்ன தெரியுமா? வறுமை அல்ல, தோல்வி அல்ல. கோபம். ஒரு நிமிட கோபம் பல வருட உறவுகளை உடைக்கிறது. ஒரு வார்த்தை கோபத்தில் பேசினால் வாழ்க்கை முழுவதும் வருத்தம் மிச்சமாகிறது. ஆனால் இந்த கோபத்தை எப்படி கையாள வேண்டும் என்று யாரும் நமக்கு பள்ளியில் கற்றுத் தரவில்லை. அதற்காகத்தான் இன்று நாம் புத்தர் சொன்ன ஒரு அற்புதமான கதையை பார்க்கப் போகிறோம். ஒருநாள் புத்தர் தம்முடைய சீடர்களுடன் ஒரு கிராமத்தில் தங்கியிருந்தார். அந்த கிராமத்தில் ஒருவர் இருந்தார். அவர் மிகவும் கோபக்காரர். யாரை பார்த்தாலும் திட்டுவது, அவமதிப்பது, கேவலமாக பேசுவது. அதுதான் அவருடைய வழக்கம். ஒருநாள் அவர் புத்தர் இருப்பதை கேள்விப்பட்டார். அவரை பார்த்து நன்றாக திட்ட வேண்டும் என்று முடிவு செய்தார். மனதில் முழுக்க கோபம், வெறுப்பு, அகந்தை. புத்தரிடம் வந்து நின்றார். புத்தரை பார்த்தவுடன் கடுமையான வார்த்தைகளால் திட்ட ஆரம்பித்தார். தாயை, தந்தையை, புத்தரையே கூட அவமதித்தார். ஆனால் புத்தர் ஒரு வார்த்தையும் பேசவில்லை. அமைதியாக, சிரிப்புடன் அந்த மனிதரை பார்த்து கொண்டே இருந்தார். அந்த மனிதன் இன்னும் கோபமடைந்தான். நான் இவ்வளவு திட்டுகிறேன், இந்த மனிதன் ஏன் கோபப்படவில்லை என்று அவனுக்கே ஆச்சரியம். சில நேரம் கழித்து புத்தர் அமைதியாக ஒரு கேள்வி கேட்டார். ஒரு கேள்வி கேட்கலாமா என்றார். அந்த மனிதன் சொன்னான், கேள். புத்தர் கேட்டார், நீ யாருக்காவது ஒரு பரிசு கொடுத்தால், அவர் அதை வாங்க மறுத்தால், அந்த பரிசு யாருடையதாக இருக்கும்? அந்த மனிதன் உடனே சொன்னான், அது கொடுத்தவனிடமே இருக்கும். புத்தர் மெதுவாக சிரித்தார். பிறகு சொன்னார், அதே போல தான் நீ எனக்கு கோபத்தை கொடுக்க முயற்சி செய்தாய். நான் அதை ஏற்கவில்லை. அதனால் அந்த கோபம் உன்னிடமே இருக்கிறது. அந்த மனிதன் அதிர்ந்து போனான். அவனுக்கு அப்போதுதான் உண்மை புரிந்தது. கோபம் என்பது பிறருக்கு கொடுக்கும் விஷயம் அல்ல. அது நம்மை எரிக்கும் நெருப்பு. புத்தர் தொடர்ந்து சொன்னார், கோபம் உன்னைத்தான் முதலில் அழிக்கும். நீ எரியும் போது உன் அருகில் இருப்பவர்களும் சுடப்படுவார்கள். இந்த கதையில் இருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ள வேண்டும்? நம்மை யாராவது திட்டினால், அவமதித்தால், நம்மை காயப்படுத்த முயன்றால், அது அவர்களின் மனநிலையை காட்டுகிறது, நம்முடைய மதிப்பை அல்ல. இன்று சமூக ஊடகங்களில் பாருங்கள். ஒரு கமெண்ட், ஒரு வார்த்தை, ஒரு பதிவே எவ்வளவு கோபம். ஆனால் எல்லாவற்றுக்கும் பதில் சொன்னால் தான் நீ பெரியவன் அல்ல. சில விஷயங்களை அமைதியாக விடுவதில் தான் உண்மையான பலம் இருக்கிறது. கோபத்தை கட்டுப்படுத்துவது பலவீனம் அல்ல, அது மிகப்பெரிய தைரியம். புத்தர் சொன்னார், கோபத்தை வெல்லும் மனிதன் ஒரு போரில் 1000 பேரை வெல்வதற்கும் மேல் சக்தி வாய்ந்தவன். நம்மால் எல்லோரையும் மாற்ற முடியாது, ஆனால் நம்மை மாற்ற முடியும். அடுத்த முறை கோபம் வந்தால் ஒரு நிமிடம் நிறுத்துங்கள். ஆழமாக மூச்சு விடுங்கள். இந்த கோபம் எனக்கு என்ன தரப்போகிறது என்று உங்களிடம் கேளுங்கள். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், கோபத்தை வைத்திருப்பவன் தான் பாதிக்கப்படுவான். அமைதியை தேர்ந்தெடுத்தவன் தான் உயர்வான். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் பகிருங்கள். இப்படியான வாழ்க்கையை மாற்றும் கதைகளை தொடர்ந்து பார்க்க எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள், குடும்பத்தினருடன் பகிருங்கள். ஏனெனில் ஒரு மனிதன் அமைதியை தேர்ந்தெடுத்த நாள்தான் அவன் உண்மையில் வெற்றியாளன் ஆகிறான்.